Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். யம பயம் அப்படின்றது இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கு. சில பேர் வெளியே சொல்றாங்க, அதனால தெரியுது. சில பேர் சொல்றதே இல்லை, வெளியே உள்ளவே பயந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்பெல்லாம் நிறைய டிவி பார்த்தாலோ அல்லது நம்ம மொபைல் ஃபோன் எடுத்தால் கூட நிறைய விபத்து, உயிரிழப்புகள் இதெல்லாம் நிறைய கேள்விப்படுறோம். சில பேர் அதை கடந்துடுறாங்க, எப்படியாவது கடந்துடுறாங்க அந்த செய்தியை. ஆனால் ஒரு சிலர் அந்த இடத்துல நின்றுட்டு கடக்க முடியாமல் மனதுக்குள்ள அந்த பயத்தோடவே இருக்கிறாங்க. அடுத்த நிமிஷம் என்ன ஆகும் அப்படின்றது நம்மள யாருக்குமே தெரியாது. ஆக இந்த யம பயம் அப்படின்றத போக்குறதுக்கு அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில ஒரு சில துதிகளை சொல்லியிருக்காரு. சிவனும் பார்வதியும் இணைந்த அந்த திருக்கோலத்துல, அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலத்துல அம்பிகைய இந்த துதிகளை சொல்லி நாம வழிபாடு செய்யும் பொழுது யம பயம் அப்படின்றது போகும். அன்னை தன்னோட திருக்கரத்துல 5 மலரம்புகளை வைத்திருக்கிறாள். இவளோட பெயர் பைரவி. பைரவராகிய சிவபெருமானோட தேவி, அதனால பைரவி அப்படின்ற திருநாமமும் அம்பிகைக்கு இருக்கு. அம்பிகை அழகான திருக்கோலம் கொண்டவள், வேதங்களாலும் அறிய முடியாதவள், பரம ரகசியமான தேவதை, தனக்குன்னு ஒரு வடிவம் இல்லாதவள். ஆனா நம்மோட மனிதனுடைய மனம் ஏதாவது ஒரு பேரோ இல்லை உருவத்தையோ சொன்னாதான் அது பற்று அப்படின்றது ஏற்படும். அதனால நமக்காக உருவத்தை ஒரு வழங்குகிறாள் அன்னை. அதுதான் விக்கிரகமா வடிக்கிறாங்க, நம்ம வழிபாடு செய்கிறோம். இந்த விக்கிரகத்தை நம்முடைய மனதுக்குள்ள நிறுத்தி உள்முகமா நம்ம தியானம் செய்யணும். இப்போ பசி ரொம்ப இருக்கு, இலை நிறைய விதவிதமான சாப்பாடுகள்லாம் இருக்கு. நம்ம அதை பார்த்துட்டே இருந்தால் பசி ஆற முடியாது. அதை எடுத்து சாப்பிட்டாதான் ருசி தெரியும், சாப்பிட்டாதான் பசி அடங்கும். ஆக அந்த வகையில விக்கிரகத்தை மட்டும் நம்ம வெளி வழிபாடு செய்யறது இல்லாம உள்முகமா நம்ம தியானம் செய்யணும். உள்முகமா நம்ம தியானம் செஞ்சு பழக பழக வெளியே இருக்கக்கூடிய விக்கிரகம் வேறு, உள்ள இருக்கக்கூடிய இந்த அன்னை வேறு அப்படின்றது நமக்கு புரியும். இப்படியே நம்ம தியானம் செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது அன்னையோட அந்த திரு உருவம் மனதுக்குள்ள மறைந்து ஜோதி பிழம்பாக தெரியும். இப்படி தியானம் செஞ்சு அன்னையை முழுதா உணர்ந்தவர் தான் அபிராமி பட்டர். யமன் எப்படி வருவாரு அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அவர் வரக்கூடிய அந்த வழி பரம ரகசியமானது, ஒரு மிக நுட்பமான வழி. அபிராமி பட்டர் அம்பிகை உள்ளவே மனசுக்குள்ளே தியானம் செய்யறாரு. அம்பிகையோடைய அந்த புன்முறுவல் எதையும் செய்யக்கூடிய அந்த தைரியம் அப்படின்றத அபிராமி பட்டருக்கு கொடுக்குது. அம்பிகைய பைரவியா நினைச்சு நம்ம தியானிக்கும் பொழுது இந்த யம பயம் அப்படின்றது போறதுக்கான பாடல் இது. குறித்தேன் மனத்தில் நின் கோலம் எல்லாம், நின் குறிப்பு அறிந்து மறித்தேன், மரளி வருகின்ற நேர்வழி வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணிபிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுதும் பஞ்சபாண பைரவியே. இப்போ அம்பிகைய இறைவனோடு பரமேஸ்வரனுடைய பாதி ஸ்வரூபமா எண்ணி அர்த்தநாரீஸ்வர அந்த கோலத்துல அம்பிகையை நினைச்சு நம்ம வழிபாடு செய்யும் பொழுது, தியானிக்கும் பொழுது யமபயம் போக்க நாம சொல்ல வேண்டிய துதி: வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்து எம்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே. இப்படியா நம்ம யமபயம் போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டு பாடலில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பாடலோ இல்லை ரெண்டு பாடலுமே கூட அம்பிகையை நினச்சி துதிச்சு நம்ம வழிபாடு அப்படின்றத செய்யலாம். இந்த பாடலை சொல்ல சொல்ல அந்த யம பயம் அப்படின்றது விலகி தைரியம் அப்படின்றது நமக்கு வந்து கிடைக்கும். இது அபிராமி அந்தாதியில 76வது பாடலா இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். வேற ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.